He's a freaking badass.
என்ன தம்பி என்னாச்சு?
என்னடி சொல்ற? நீ என்ன சொல்ற?
எப்படி அவ்வளவு கரெக்டா கண்டுபிடிக்கிறானுங்க?
புகழ் சங்கே
ஏண்டா செவனே இருந்த அப்பா ஜெமினி பொம்மை மாதிரி ஆயிட்டாரு. என்னடா நினைச்சிட்டு இருக்க?
அப்புறம் மூஞ்சி பாரு, மூஞ்சி பாரு.
யா யா
5 வயசுல லட்சுமி மேமா பார்த்த மாதிரி இது.
ஓ, சேர் போட்டு உட்கார்ந்திருக்கேன். போட்டோல இருக்க அந்த குக் வாங்க.
சென்றது
கடவுளே, என் நண்பனுக்கு எப்படி சோதிக்கிற? உனக்கு கண்ணே இல்லையா?
வெட்டி போனது சாலையில.
உனக்கு கண்ணு இல்லையா? நான் கேக்குறேன், இப்படி அவனை லாஸ் ஆக்கணும்.
ஓ, ஷபானா தான்ப்பா நீங்களா சொன்ன மாதிரி.
ஐயா, அவர் 4 எடுக்க போனாரு. நான் சொன்னேன் 4 சபானா, அதை தொட்ட நீ கெட்டன. ரெண்டு எடுத்தாரு, பார்த்தா ரெண்டுல சபானா.
அசையாத மரம் ஒன்று உய்ந்தது கீழே.
அப்பா கூட லேடிஸ் மேல தான் விழுவியா?
ஃப்ரெண்ட்ஸ்ல இருந்து யார் இப்ப வராங்க அப்படின்னு பாக்கிறதுக்கான நேரம்.
உன் ஃப்ரெண்டா?
மவனை மாட்டாடா என் பம்பர கட்ட மண்டையா.
ஷபானாவோட ஹஸ்பண்ட் ஆக்டர் ஆரியன் வராரு.
மாற்றம்டா மாற்றம்டா மாற்றம்டா.
நான் தேடி தேடி தாளஞ்சிட்டேன்.
செத்தமுடா செத்தமுடா செத்தமுடா.
என் தேவதைய கண்டு பிடிச்சிட்டேன். நான் முழுசா என்னதான் குடிச்சிட்டேன்.
அடாடாடாடா.
சோதிக்காதீங்க அண்ணையா, சோதிக்காதீங்க. இங்க படுத்துற நிமிஷம்னால தாங்க முடியலையே. தலை வலிக்குதுடா, தலை வலிக்குதே.
குருநாதா, இதுக்கு மேல தாங்க முடியாது குருநாதா.
கலர் மேட்சிங் பேரிங் அழகா இருக்கு.
ஆரியன் ப்ரோ, கப்புள்னா இதான்ப்பா கப்புள்.
எல்லா பக்கமும் அணை கட்டுறாங்களே.
ஆஹா, பார்க்கும் போதே எவ்வளவு அழகா ஜோடி சூப்பரா இருக்கு.
நின்ற காதலியே மனைவியாக வரும்போது சோகம் கூட சுகமாகும் வாழ்க்கை.
ரொம்ப பொறாமப்படுற விஷயம் வந்து அவங்களுக்கு லைஃப்ல வந்து ஒரு 2-3 அருமையான ஆண் நண்பர்கள் கிடைச்சிருக்காங்க.
என்ன இவன் கணக்கு?
அதுல ரீசெண்டா அந்த லிஸ்ட்ல ஆட் ஆனது வந்து புகழ் அண்ட் குரேஷி. அது ரொம்ப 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 ரேரான விஷயம் நடக்கிறது கேர்ள்ஸுக்கு. ரொம்ப முக்கியமான விஷயம் கூட நடக்கணும் அது.
என்ன மனுஷன்
எங்களோட ஃபேமிலியாவே ஆட் ஆயிட்டாங்க அவங்க.
Thank you bro, thanks.
Thanks. Love you forever.
எல்லாரும் பத்தியும் சொன்னீங்களே, தங்கதுரை ஒருத்தர் என்ன பத்தி சொன்னீங்களா?
அவர் சொல்லுங்க தயவுசெய்து.
ஓ அப்படியா விஷயம், ஒரு நிமிஷம்.
ஆனா நான் உங்களோட மால்ல பார்த்தேன், வேற ஒரு ஃபேமிலியோட ஷாப்பிங். இல்ல ஆக்சுவலா அப்ப சரி கேட்டு கேட்டு தப்பாயிட போது நான் கேட்கல.
நான் கூட பீச்ல பார்த்தேன்.
சாம்பார் ஆப் எனக்கு.
சின்ன சேனலுக்கு எதா இருந்தாலும் அது கொஞ்சம் ஆதரவு கொடுங்க. உங்க பொண்ணான கையை கொண்டு அந்த பெல்ல தட்டிடுங்க. அவங்களுக்கு சப்ஸ்கிரைபர் 5-10 ஏறுனா அவங்க மனசு சந்தோஷப்படும்.
இன்னைக்கு எந்த குக்கு வரணும்னு நீங்க நினைக்கிறீங்க?
மோலூட்டி.
மோலூட்டி. சரி,
மோலூட்டி.
ஏய் மோந்து பாக்காத, மண்ணு மூக்குல போயிரும்.
இல்ல மோலூட்டி ஒரு பர்ஃப்யூம் போடும்.
ஓ, மோலூட்டி பர்ஃப்யூம் ஸ்மெல் வருது.
ஐயோ சை.
யாரா நீ இவ்வளவு டேலண்டட் ஆகுற?
ஓட்டோல எப்படா பர்ஃப்யூம் ஸ்மெல் வரும்?
ஆஹா, துண்ணூர்லாம் வச்சுக்கிறானே.
லூசுடா.
லூஸ் இல்லனே, மென்டல்.
மோலூட்டி மோலூட்டி
மோலூட்டி மோலூட்டி.
Oh my God.
என்னங்க மோந்து வார்த்தையா கண்டுபிடிச்சிட்டா?
என்ன மனுஷன் அட பாவி, ஆளை பார்த்தா டம்மி பீஸா இருக்க, பயங்கரமான ஆளா இருக்கேடா.
நீங்க? அந்த பிரேம்லயும் கொஞ்சம் ஸ்ப்ரே பண்ணிட்டு வந்திருக்கீங்க போல.
தெய்வமே தெய்வமே நன்றி சொல்வேன் தெய்வமே.
ஏய் சபானா தான் இப்ப வந்து ஏமாத்திருச்சு. இப்ப யாரா நம்ம ஃப்ரெண்ட் யாரா வராங்களா? ராசகபாளையம் பசுபதி வர்றாருங்க.
நக்கல்யா அவனுக்கு.
என் கூட வந்திருக்கிறது என் ஃப்ரெண்டு தான்.
ஓகே,
என்ன இது?
Welcome mister Kiran.
Hey!
யா யா
மேல் ஃப்ரெண்டோட வயசு கொஞ்சம் கம்மியா இருக்கிற மாதிரி இல்ல?
உங்க ஃப்ரெண்ட் வெயிட் பண்றாங்க.
ஒரு ஞானி சொன்னானே சொன்னானே.
சோதிக்காதீங்கடா அண்ணையா, சோதிக்காதீங்க.
பாரு ஆட்டத்தை தள்ளு தள்ளு நீ.
அந்த பீஸுக்கு பேர் என்ன சொல்லுங்க?
Shawl veg.
Oh shawl veg veg okay.
ஓ நீ அப்படி வரியா?
இது சூப்பர். அப்பு
நல்லா இடுப்ப வளைச்சு நெளிச்சு ஆடணும்.
ஏய் என்ன காரி துப்புறாங்க உங்க குக்கே?
அவங்க அவ்வளவு காரி துப்பிட்டு போறாங்க, அப்ப கூட உங்க அறிவு இல்லையா? பாரு டேய்.
என்ன வேணும் உனக்கு? கொட்டி கொட்டி கிடக்கு. என்ன வேணும் உனக்கு? சொர்க்கம் இங்க இருக்கு.
சார் வடகரி
வடகரியாலும் தொடகரியாலும் போலாங்க. என்ன அது?
சாப்பிடுங்க சார். என்ன சாப்பிடுங்க சார்.
Sugar baby, sugar baby.
தூக்கி ஒரு கால் மாட்டிக்கிச்சு.
ஐயோ போச்சே.
மக்களே, நான் தான் எடிட்டர் பேசுகிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா வீடியோவை லைக் பண்ணுங்கள், அப்படியே உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்கள். இந்த மாதிரி நிறைய ட்ரோல்ஸ் வீடியோ பார்க்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆல்ல செட் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போகிற வீடியோவை உங்களால் மிஸ் பண்ணாமல் பார்க்க முடியும். ஓகே மக்களே, அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். Bye bye.